வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இருந்து குறைந்த செலவில் ரூபாய் 25,000 மதிப்பீட்டில் வடிவமைக்கப்பட்ட 500 கிராம் எடை கொண்ட யூலாக் 3 என்ற சிறிய ரக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி சென்னை சிஐடி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் சாதனை, பொதுமக்கள் பாராட்டு. இந்த செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியதைத் தொடர்ந்து மேகத்தின் வெப்பம், அழுத்தம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றின் தரவுகளை இது புகைப்படம் எடுத்து வெற்றிகரமாக அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் வடிவமைப்பு குழுவின் தலைவர் மிதுன் மற்றும் 42 பேர் கடந்த 4 வருடமாக செயற்கைக்கோளினை வடிவம் அமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டதைத் தொடர்ந்து திருவண்ணாமலையை சேர்ந்த தன்னார்வலர்கள், பள்ளி முதல்வர் உள்ளிட்ட பொதுமக்கள், குழு தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்து பாராட்டினர். இந்த சாதனையை முதல் முறையாக திருவண்ணாமலை மண்ணில் பொறியியல் மாணவர்கள் செய்து காட்டியுள்ளது அனைவரது மத்தியிலும் வரவேற்பை பெற்றுள்ளது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
7, 6, 5, 4, 3, 2, 1.
இல்லை, ப்ரெஸ் ஆகிடும், மேலே போய்ட்டு ப்ரெஸ் ஆகிடும்.
வீடியோ பார்த்துட்டு இருக்க ரிட்டையர்ட் ப்ரொஃபசர்ஸ் இல்லை technical staffs related to neuromorphic satellite இருந்தீங்கன்னா, இல்லை செமிகண்டக்டராக இருந்தீங்கன்னா எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் வந்து இதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ulok3.in போட்டால் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா நியூமார்பிக் டெக்னாலஜி பேஸ் பண்ணி தான். அதை நாங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டிங் தேவைப்படுது, ஃபண்டிங் அண்ட் டெக்னிக்கல் சப்போர்ட். அதுக்கான லான்ச் தான் இந்த ஃபுல் வெதர் பலூன். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்மளால 8 அவுட்புட் எடுக்க முடியும். ஸோ இப்போ மேலே போய் இது வந்து
ரோல் மாடலாக பார்த்துட்டு இருக்கான். அதனால அந்த இது all the best.